பொதுவாக மகான்களை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தோணும்.
நீங்கள் வந்து யார்கிட்டயாவது அதுக்கு எப்படி முடிவு எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஏதோ ஏதோ ஐடியாஸ் வரலாம். நான் எடுத்தது இரண்டு ஒழுக்க பண்பாடு.
அவ்வளோதான். ரெண்டு ஒழுக்க பண்பாடுக்கும் இட்லிக்கும் என்னதான் சம்மந்தம், அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நான் வந்து இப்போ குண்டக்க மண்டக்கெல்லாம் கேள்வியை கேட்டு அத்தனை கேள்விகளுக்கும் கன்வின்சிங்காக பதில் வராத வரைக்கும்
இந்த மாதிரி இது டிஜிட்டல் உலகம்லாம் வந்து அவருக்கு அப்போல்லாம் கிடையாது, உண்மையிலேயே அந்த அளவுக்கு வரல.
கரெக்ட் கரெக்ட்
இருந்தாலும் அதை வந்து அந்த கருமையத்தோட கனெக்ட் செய்து பேசுவாங்க.
அவங்கெல்லாம் இதை ஒத்துக்கொள்வதற்கு ரொம்ப வருஷம் ஆகும். நீங்கள் சிரமமே படாதீங்க.
கல்ஃப் கண்ட்ரிக்கு எப்போதுமே வந்து maharishi வந்து ஒரு தனியாக ஒரு மரியாதையை கொடுப்பார்.
நிச்சயமாக வேதாத்திரியம் வந்து வாழ்க்கையில் ஏ டு இசட், அது வாழ்க்கை கல்வி, முழுமையான வாழ்க்கை கல்வி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
வணக்கம். நம்ம வாழ்க்கையில வந்து பல நேரங்களில் பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம் பாருங்களேன். எவ்வளோ விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாலும் பேச்சை பேச்சாகவே வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பேச்சு தான் வந்து எவ்வளோ விஷயங்களை மாற்றிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, இந்திய மக்கள் எல்லாம் பேசியே காலி பண்ணிடுவாங்க.
பாதி பாதி காரியத்தை
ஆமாம். ஆனால் இருந்தாலும் எந்த விதத்தில் நாம் பேசுகிறோம், எதை பேசுகிறோம் அப்படிங்கிறத முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க.
ரொம்ப முக்கியம்.
ஸோ அந்த மாதிரி இதில் பார்த்தோம்னா நம்ம vethathiri maharishi வந்து ஒரு பெரிய ஒரு சகாப்தம்னே நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக
அவர்கிட்ட நம்ம வந்து பார்க்க வேண்டியது, எடுத்துக்க வேண்டியது எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கு. அந்த மாதிரி அவரோட வாழ்ந்த காலத்தில் அவர்கிட்ட இருந்து எடுத்த விஷயங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட பல பேரோட அவர் வந்து அவர் தன்னுடைய பயணம் வந்து போயிருந்திருக்கு. தொண்ணூத்தாறு வயது வரைக்கும் இருந்தார் அப்படின்னு சொன்னாலும் எவ்வளோ பேரை பார்த்துருக்காங்க, எத்தனை பேர்கிட்ட என்ன விதமாலாம் வித்தியாசம் இல்லாமல் அவங்க பேசியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக தெரியாது.
கண்டிப்பாக
இப்போ அது தெரியாத விஷயம் தெரியாமல் போச்சுன்னா யாருக்கு நஷ்டம்?
நம்ம எல்லாருக்குமே
அந்த விதத்தில் நாம் வந்து vethathiri மகரிஷியுடைய பயணம் அப்படிங்கிறது ஒன்று பார்த்தோம்னா, உங்ககிட்ட எடுத்துக்கிட்டோம்னா வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணு இல்லையா?
கரெக்டு.
அப்போ வந்து மகரிஷியுடைய கருத்துக்கள்லாம் வந்து வெளியில் போகணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற மக்களுக்கு எடுத்து கொடுக்கணுங்கிறத நீங்கள் செய்த முயற்சிகள். அப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, பாலச்சந்திர ஐயா, ஜெயந்தி அம்மா, ஸோ அவங்களோட நான் இருக்கும்போது garden restaurant,
Garden restaurant,
அதுவும் நீங்கள் அங்கே போயிட்டு வந்து என்ன பழைய சாப்பாடு ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அந்த நேரத்தில் அது சாப்பாடு விஷயம், அது தனியாக இருக்கட்டும்.
கரெக்ட்.
இருந்தாலும் நம்ம வகுப்பை முடிச்சுட்டு போய் அங்கே செட்டில் ஆகி சாப்பிடணும்போது அதுதான் கிடைக்கும். அதனால் இருந்தாலும் இருந்தாலும் அந்த நேரத்துலேயும் வந்து நம்ம பகிர்ந்துக்கிட்டது வந்து மகரிஷியுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கும் போது அதில் கிடைச்ச ஒரு அனுபவமே அது கணக்கில் அடங்காதுன்னு சொல்லலாம்.
கண்
இன்றைக்கி நினச்சாலும் உங்களுக்கு
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் செட்டில் ஆகி செய்யணும் அப்படிங்கும்போது அது உண்மையிலேயே ஒரு பெரிய மறக்க முடியாத அனுபவம்.
அதாவது மகரிஷியை வந்து நான் ஒரு ஆறு தடவை தான் சந்திச்சிருக்கேன். ஆனால் நான் கற்றுக்கிட்டது அத்தனையும் நீங்கள் ஜெயந்தி அம்மாள், பாலச்சந்தர் சார் வந்தது.
அவங்க கொடுத்தது.
அதுக்கப்புறம் கார்டன் ரெஸ்டாரண்ட்டை நான் எப்போமாவது ஆஃபீஸில் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேஸ்லாம் வரும்போது இதை கொஞ்சம் அப்படி ஃப்ளாஷ்பேக் போட்டேன்னு வச்சுங்களேன், தன்னை அறியாமல் உள்ள ஆனந்தம்னா என்னங்கிறது அப்படி ஒரு சந்தோஷம் வரும். நிறைய விஷயங்கள் நிறைய பேசியிருக்கோம். எனக்கு வேதாத்திரியத்தை நான் உள்வாங்கிறதுக்கு அடிப்படை காரணமே அந்த பேச்சுக்கள் தான், அந்த டிஸ்கஷன்ஸ் தான். நான் வந்து இப்போ குண்டக்க மண்டக்கெல்லாம் கேள்வியை கேட்டு அத்தனை கேள்விகளுக்கும் கன்வின்சிங்காக பதில் வராத வரைக்கும் போட்டு கேட்டு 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 உண்மையிலேயே என்னுடைய இந்த புரிதலுக்கு ஒரு காரணம், முக்கிய காரணம் பேச்சு தான்.
அந்த பேச்சு. அதே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து குண்டக்க மண்டக்கன்னு கேட்டால் கூட அதுதான் மகரிஷிட்டேருந்து எடுத்தது.
கண்டிப்பாக
மகரிஷிட்ட நாம் கற்றுக்கிட்டதும் என்ன மாதிரி கேள்விகள் இருந்தாலும் பதில் வந்து அவ்வளவு அப்படியே பொறுமையாக யாரோ ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி நம்ம பத்து தடவை கேட்டிருப்போம், பத்து தடவை கேட்டுன்னு இருக்கேன் அப்படிங்கிறது சொன்னதே கிடையாது.
கரெக்ட் கிடையாது.
அதை அப்படியே பொறுமையாக அவர் கொடுக்கறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு
பெரிய பெரிய விஷயம். அது ஒரு சப்ஜெக்ட்னு இல்லை, எந்த சப்ஜெக்டில் நமக்கு டவுட் வந்தாலும் சரி, சம்மந்தம் இல்லாத சப்ஜெக்டை அது கொஞ்சம் சொல்கிறது வேடிக்கையாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த ஸ்கை ஃபேமிலி மெம்பர்ஸோட முதல்ல ஒரு ப ஒவ்வொரு வருஷமும் ஒரு பட்டிமன்றம் நடத்துகிறோம். குடும்ப, அதாவது குடும்ப அமைதிக்காக. கணவன் மன்றத்துக்கு வருவாங்க, மனைவி வரமாட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து பண்ணுறதுக்காக அப்போ வந்து முதல் பட்டிமன்றம் வந்து நாங்கள் இட்லிக்கு மிகவும் ஏற்றது சட்னியா சாம்பாரான்னு ஒரு தலைப்பு. இது எல்லாமே நகைச்சுவைன்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் முடிவில் பார்த்தீங்கன்னா இதை நான் முடிவு பண்ணினதே வந்து இரண்டொழுக்க பண்பாடை வச்சு தான்.
Very good.
முதல் ஃபேக்டர், சட்னி வச்சால் துன்பம் இருக்கா இல்லையா, எவ்வளவு துன்பம் இருக்கு, சாம்பார் சாப்பிட்டா எவ்வளவு துன்பம் இருக்கு. ரெண்டாவது, சட்னி சாப்பிட்றதுனால எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குது, சாம்பார் சாப்பிட பாருங்க, வேதாத்திரியத்தை எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியுது.
சட்னி வச்சிருந்து
அப்போ ஒரு சப்ஜெக்ட் இல்லை, எதை எடுத்தாலும் சரி, உண்மையிலேயே இந்த வேதாத்திரியம் நமக்கு அந்த அளவுக்கு உதவி செய்யறது வந்து நம்மெல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள் உண்மையிலேயே.
கரெக்ட். அது நீங்க சொல்ற மாதிரி வந்து maharishi வந்து அ அவர் ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சாப்பாடு குடுப்பாங்க. அதாவது சாப்பாடுன்னா வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து கொஞ்சமா குடுப்பாங்க. ஸோ குடுக்கும்போது நம்ம எப்போதும் வந்து பெரியவங்கலாம் இருக்கும்போது அவங்க எதிர்க்க அப்படியே வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவோம்.
நம்ம
ரொம்ப நடிப்போம் நம்ம. நமக்கு பிடிக்கும், சாப்பிடணுன்ட்டு இருக்கும்.
கண்டிப்பா அந்த மரியாதை
இருந்தாலும் ஆமா மாதிரியா ஸோ அந்த மாதிரி நடிப்போம். நடிக்கும்போது அவரு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப வேண்டான்னு சொல்லுவீங்க, சாப்பிட்டு பாருங்க அதுக்கப்புறம்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்க வேணுங்கிற மாதிரி தோணும், அப்ப கிடைக்காது.
தெரியும்
அதனால இப்ப எடுத்து சாப்பிட்டுடுங்க அப்படின்னு.
கிடைக்க
அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்லுவார்.
பிராக்டிக்கல்.
ஆமா, ரொம்ப பிராக்டிகலா இருப்பாரு. அதுதான் vethathiri maharishi. அதாவது டவுன் டு the எர்த்துங்கிற மாதிரி எல்லாருக்கும் தகுந்த மாதிரி அந்த அந்த ஒரு சாதாரண மனுஷனாக மகான் அப்படிங்கிறத வந்து காமிச்சிக்காம சாதாரணமாக வாழ்ந்தது. என்ன சொல்ல வந்தேன்னா, ஸ்பூன் வச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பூன் வச்சு கொடுத்துருக்கும்போது திருப்பி கொடுத்துருவார். கொடுத்துட்டு இதை திருப்பி கொடுத்துட்டேன், ஏன்னா அதை கடிச்சு சாப்பிட முடியாது.
நகைச்சுவை வந்து
அது அதுதான் அந்த மகான்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி பாருங்க, உங்களுடைய பட்டிமன்றம் சட்னி.
கரெக்டு.
கடைசியில் எது சட்னி ஆச்சு?
ஆமாம், நீங்கள் வந்து யார்கிட்டயாவது அதுக்கு எப்படி முடிவு எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஏதோ ஏதோ ஐடியாஸ் வரலாம். நான் எடுத்தது இரண்டு ஒழுக்க பண்பாடு, அதை வச்சுட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு உண்டான ஸோ நிச்சயமாக வேதாத்திரியம் வந்து வாழ்க்கையில் ஏ டு இசட் அது வாழ்க்கை கல்வி, முழுமையான வாழ்க்கை கல்வி அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு, சந்தேகமே இல்லை.
அவ்வளோதான். ரெண்டு ஒழுக்க பண்பாடுக்கும் இட்லிக்கும் என்னதான் சம்மந்தம்? அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது போல தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா vethathiri மகரிஷியை வந்து நேரில் சந்திச்ச போது அப்போ கூட வந்து உங்களுக்கு அவர்கிட்ட சில அனுபவங்கள்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்திருக்கலாம். பொதுவாக மகான்களை நம்ம பார்க்கும் பொழுது நிறைய கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தோணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அனுபவங்கள்?
கண்டிப்பாக ஆறு தடவை சந்திச்சிருக்கேன். இப்போ நினைச்சாலும் இது நேற்று நடந்த மாதிரி என் கண்ணு முன்னாடி அத்தனையும் வந்து போகுது. ஒரு அசைவு கூட எனக்கு மறக்கலை. அந்த அளவுக்கு வந்து அது, அதாவது ஆனந்தமும் சொல்கிறோம், அந்த உணர்வை என்னால் இப்பவும் அதை கொண்டு வர முடியும், வருது எனக்கு அதை நினைக்கும் பொழுது. ஸோ உண்மை யா கண்டிப்பாக
மகான்களுடைய அதுதான் அந்த ஊற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சாமிஜி அந்த சந்தோஷத்தோட எப்போதும் யாரை பார்த்தாலும் அந்த பூரிப்பு வந்து அவர்கிட்ட தெரியும். போன பிறகு கூட பேசுவாங்க. அவங்க முடிச்சுட்டு போன அவங்க நல்லா இருக்காங்களா அப்படிங்க.
கண்டிப்பாக. ம் பாருங்க, ஏ இதை இதை நானே உணர்ந்தேன்.
அப்ப பாருங்க, அந்த மகான் ஞாபகம் வச்சிருக்காரு.
ஆசிரியர் பயிற்சி, பிரம்மஞானம் கம் ஆசிரியர் பயிற்சி ஆங்கிலத்தில் நடந்தது. இதை நான் வந்து அட்டன் பண்ணேன். அப்போ maharishi கையினால தான் அந்த சர்டிஃபிகேட் வாங்கினேன். அது மட்டும் இல்லை, அந்த ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கும் ஒரு லாட் போட்டு எடுப்பாங்க. அதில் நானும் பேர் கொடுத்தேன், என் பேரும் அஞ்சு பேர், அதில் என் பேரும் வந்தது. ஸோ நான் வந்து ஒரு மூணு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ பேசினேன். அப்போ maharishi அவர்கள் இருக்காங்க, பாலச்சந்திர சார் இருக்காங்க, எல்லா ப்ரொஃபஸர்ஸ் அவங்க இருந்தாங்க. நான் ஒரு மூணு நிமிஷம் பேசினேன். இது நடந்தது காலையில் ஒரு ப பகல் ஒரு பதினோரு மணியோ பன்னெண்டு மணிக்கோ.
ஓகே.
அப்புறம் சர்டிஃபிகேட்லாம் முடித்து சாப்பிட்டுட்டு மறுபடி நாலு மணிக்கு நான் சுவாமிஜியை பார்க்க போகிறேன். Four o five o'clock Balachander sir, நீங்கள், ஜெயந்தி அம்மாள் மூணு பேருமே இருந்தாங்க.
சாயந்தரம்.
அப்போ போய் ஒவ்வொரு தடவை நான் மகரிஷியை பார்க்கும் பொழுதும் பாலச்சந்தர் சார், முத்து, கத்தாறு, அங்கே மன்றம் நடந்துட்டுருக்குன்னு அந்த, ஏன்னா எத்தனை பேரும் மீட் பண்ணுறாங்க, ஸோ ஒவ்வொருடையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அவர் சா பாலச்சந்தர் ஐயா இன்ட்ரடியூஸ் பண்ணி முடித்த உடனேயே சுவாமிஜி சொல்லிட்டாங்க, காலையில் பேசினார், நான் பார்த்தேன், நல்லா பேசினார். அப் என்ன அப்போ அதை கவனிச்சிருக்கார் பாருங்க, நான் உட்காந்துருக்கார் கரெக்டாக, எல்லாரும் பேசுறதை எல்லாரும் நம்ம கவனிக்கிறது இல்லை இல்லை.
எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கு.
ஸோ அவ்வளோ உன்னிப்பாக அதை கவனித்து ஞாபகம் வச்சு எத்தனை வயசில் தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன், சாரி ஆமாம் ரெண்டாயிரத்தி நாலு.
ஆமா. நீங்க
அப்போது பெரிய விஷயம் இல்லையா அது.
தொண்ணூத்தி நாலு வயசு.
அவர் அதை செய்யணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவ்வளவு மைன்யூட்டாக நுணுக்கமாக அதை கவனித்து சொன்னது வந்து எஸ்.
அதுவும் நீங்க பாருங்க, அவரு உட்கார்ந்திருக்கும்போது மேடையில பார்த்துக்கிட்டே இருப்பாரு.
ஆ
அந்த சைட்ல தான் என்ன ஸ்டேஜ்ல இப்படி உட்கார்ந்திருப்பாங்க. மைக்ல இப்படி பேசும்போது இப்படியே பார்த்துட்டே இருப்பாரு பாருங்க.
என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது, அது நீங்கள் எடுத்தது தான்.
ஓகே.
கரெக்டாக அவர் என்ன தான் பார்த்துட்டு இருப்பார், நான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது.
அப்படியா?
என்னன்னா அது அந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோ, நீங்கள் டிஜிட்டல் காப்பிலாம் தரல, ஏதோ ஒரு ஷா ஒரு ஒரு ஏ ஃபோர் சைஸில் பிரிண்ட் கொடுத்தீங்க, அதை பத்திரமா நான் வச்சிருக்கிறேன். அதை பார்த்துட்டே இருப்பார். கரெக்டு, ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க.
maharishi வந்து அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இந்த மாரி இது டிஜிட்டல் உலகம்லாம் வந்து அவருக்கு அப்பல்லாம் கிடையாது. உண்மையிலேயே அந்த அளவுக்கு வரல.
கரெக்ட் கரெக்ட்
இருந்தாலும் அத வந்து அந்த கருமையத்தோட கனெக்ட் செய்து பேசுவாங்க.
கரெக்ட்
அதெல்லாம் உண்மையிலேயே அவரு எங்க இருந்து எத கனெக்ட் நீங்க எப்படி சட்னியும் வந்து இரண்டு பண்பாடும் அந்த மாரி லிங்க் செய்யறது தான் அவருடைய பெரிய ஒரு மகத்துவம்னு சொல்றது.
அப்படி லிங்க் பண்ணி விட்டுருவோம். அது உண்மையிலே யோசிச்சு பார்த்தோன்னா வேதாத்திரியத்தை எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சரியான பாதையில் போக முடியும். உண்மைதான் அது. ஸோ அது ஒரு அவர் அவர் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கண்டிப்பாக.
நீங்க சொன்னது இன்னொன்னு வந்து, ஆ கல்ஃப் கண்ட்ரிக்கு எப்போதுமே வந்து maharishi வந்து ஒரு தனியா ஒரு மரியாதைய குடுப்பாரு. பல தடவ வந்து அவரு யுஎஸ்க்கு போகும்போது, அந்த மாரிலாம் போகும்போது கிராஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாரு. அந்த பக்கம் அவர் பார்த்த பக்கமெல்லாம் நெறைய விதைகள் அவர் வளர்ந்து வந்திருக்கு. இப்ப அங்க எப்படி நடத்துறாங்க, என்ன ஏது செய்றாங்கங்கிறத விசாரிப்பாரு. பார்த்து செய்ய சொல்லுங்க அப்படிங்கிறது உங்ககிட்டயும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த மாரி.
கண்டிப்பாக. அதாவது நான் ஆறு தடவை சந்திச்சிருக்கிறேன். ஆறு தடவையும் maharishi இதை பேசியிருக்காங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் வந்து அந்த வழியாக போயிருக்கேன், துபாயில் ஒரு தடவை நிப்பாட்டியிருக்கேன், கத்தாருக்கெல்லாம் நான் வந்ததில்லை. அவங்கெல்லாம் இதை ஒத்துக்கொள்வதற்கு ரொம்ப வருஷம் ஆகும், நீங்கள் சிரமமே படாதீங்க, காயக்கல்பம் மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அப்போவுமே வந்து நம்ம ஆசிரியர் பயிற்சியே அங்கே பாலச்சந்தர் சார் வந்து நடத்தியிருக்காங்க.
ஆ.
முதல் ஆசிரியர் பயிற்சி அங்கே நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர்கிட்ட அதை அட்டன் பண்ணாங்க.
ஆனால் சுவாமிஜிக்கு வந்து அங்கே உள்ள நடக்கிற விஷயங்கள் நாங்கள் சொல்லாமலேயே தெரிந்து அங்கே எவ்வளவு சிரமங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு, சிரமமே படாதீங்க, வெறும் காயக்கல்பம் மட்டும் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு தடவை இல்லை, ஆறு தடவையும் சுவாமிஜி அதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, அவங்க நம்ம மேலே இருக்கிற அக்கறை, ஒரு கருணை. நம்ம போய் அங்கே போய் பிழைக்க போயிருக்கோம், அங்கே வந்து நம்ம ரொம்ப சிரமப்பற்றக்கூடாது.
சம்பாதி
அவருடைய நோக்கம் உலக அமைதி. ஆனால் அதுக்கு மேலே நம்ம மேலே இருக்கிற ஒரு
குழந்தைங்கள மாரி பார்த்துக்கிறாரு பாருங்க.
That's simply great. அது என்ன செய்யுதுன்னா நம்மளை இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்துது, இன்னும் கொஞ்சம் எப்படி செய்யலாம்னு நினைக்க வைக்கிது.
உண்மையிலே.
ஸோ அது வந்து கிரேட்.
ஒவ்வொரு இதையும் யோசிச்சு பார்க்குறாங்க. ஏதாவது வசதி இல்லன்னா வந்து வசதி செய்துக்க தான் பணம் குடுக்கவான்னு கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு கிரேட்னஸ் அவர்ட்ட வந்து உண்மையிலேயே அத நம்ப அந்த மாரி நாமளும் முயற்சி செய்யணும்.
கண்டிப்பாக.